TamilTechToday சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசின் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் உடனே தெரியப்படுத்துங்க. விவசாயிகளுக்கு மூன்று கட்டமாக தலா ரூபாய் இரண்டாயிரம் நிதி உதவியை மத்திய அரசும், தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதியை தமிழக அரசும் அறிவித்தது. இதற்காக தமிழகம் முழுவதும் மனுக்கள் பெறப்பட்டது. விவசாயிகளுக்கு முதல் தவணையாக மத்திய அரசின் ரூபாய் இரண்டாயிரம் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தேதி நேற்று முன்தினம் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கும் வந்தது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் நிதியுதவி திட்டத்தை கலெக்டர்கள் நிறுத்தி வைத்துள்ளனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலானதால் இப்பொழுது ரூபாய் இரண்டாயிரம் பணம் வழங்கப்படாது என்றும் தேர்தல் முடிந்த பிறகுதான் வழங்கப்படும் என்றும் அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தெரிவிக்கையில், ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இதுவரை தமிழகத்தில் நாற்பத்தி ஐந்து லட்சம் குடும்பத்திற்கு பணம் வழங்கப்பட்டு விட்டதாகவும் இன்னும் பதினைஞ்சு லட்சம் பேருக்கு மட்டும்தான் வழங்கப்பட வேண்டியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். என்னங்க, உங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதி கிடைத்ததா? உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இரண்டாயிரம் எப்பொழுது வழங்கப்படும் என்ற தகவலை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.